வணக்கம், big topic with Karthick MaayaKumar. ஒட்டுமொத்த இந்தியாவையும் பரபரப்பில் வச்சிருக்கல மல்யுத்த வீரர் வீராங்கனைகளோட போராட்டம். இதை பத்தி தான் முழுக்க முழுக்க பார்க்க போற நிகழ்ச்சியில போலாம். சர்வதேச மல்யுத்த அரங்கில் இந்தியாவை தலைநிமிர வச்ச பெருமை 3 பேருக்கு இருக்குங்க. 2 வீராங்கனைகள், ஒரு வீரர். அதில் முதல் வீராங்கனை vinesh போகத், 28 வயசு, ஹரியானாவை சேர்ந்தவங்க. உங்களுக்கே தெரியும், விளையாட்டுத்துறை சார்ந்த பெரும்பாலான வீரர்கள் வெளியே ப்ரொடியூஸ் பண்ணப்படுறாங்கன்னா அதுக்கு பிரதான காரணம் இந்த ஸ்டேட் தான். அவ்வளோ பிளேயர்ஸ் அங்கேருந்து வந்துகிட்டு இருக்காங்க, குறிப்பாக பாக்ஸிங் அண்ட் ரெஸ்லிங்கில். அப்படி வெளியே வந்தவங்க தான் இவங்க. இவங்க ஒரு ஃப்ரீ ஸ்டைல் ரெஸ்லருங்க. காமன்வெல்த் அண்ட் ஏஷியன் கேம்ஸ் இது ரெண்டுத்துலேயுமே கோல்டு அடித்த மொத இந்தியன் விமன் ரெஸ்லர் இவங்க தான். இப்பேற்பட்ட பெருமைக்கு சொந்தக்காரங்க. இவங்களோட கசின்ஸ் தான் கீதாவும் பபிதாவும். அவங்க 2 பேரும் மல்யுத்த வீராங்கனைகள் தான். இல்லை இன்னொரு ஸ்பெஷாலிட்டி, இந்த கீதாவும் பபிதாவுமே காமன்வெல்த் கேம்ஸில் கோல்டு அடிச்சு கொடுத்துருக்காங்க இந்தியாவுக்காக. ஒரு குடும்பம், ஒரே ஒரு குடும்பம் எந்த அளவுக்கு இந்தியாவுக்கு பெருமை தேடி தந்திருக்கு பார்த்தீங்களா? அடுத்தபடியாக sakshi மாலிக், இவங்க வயசு 30, இவங்களும் அதே ஹரியானா ஸ்டேட்டை சேர்ந்தவங்க தான். 58 kg free ஸ்டைலில் தான் இவங்க அதிகபட்சமாக போட்டிகளை களமிறங்குவாங்க. இந்த 2016 ஒலிம்பிக்ஸில் இந்தியாவுக்காக வெண்கல பதக்கம் வென்று கொடுத்தது இவங்க தான். காமன்வெல்த் கேம்ஸாக இருக்கட்டும், அதில் கூட 2022 கோல்டு, 2014 சில்வர், 2018 பிரான்ஸு. ஏஷியன் சாம்பியன்ஷிப் எடுத்துக்கிட்டீங்கன்னா 2015லேருந்து 2019 வரைக்கும் 3 பிரான்ஸ் மெடல்ஸாக இந்தியாவுக்காக அடிச்சு கொடுத்துருக்காங்க. ஒரு சில்வர் மெடலும் அதில் அடங்கும். 2 வீராங்கனைகளை பற்றி பார்த்துட்டோம். அடுத்து ஒரு வீரர் யாருன்னு பார்த்தீங்கன்னா பஜ்ரங் புனியா, 29 வயசு தாங்க இவருக்கு, ஹரியானாவை சேர்ந்தவர் தான். இவர் ஒரு free style wrestler. World wrestling championships இருக்குல்ல, இதுல 4 பதக்கங்களை வென்ற ஒரே ஒரு இந்திய வீரர் இவர் மட்டும்தான். 2020 ஒலிம்பிக்ஸ்ல இந்தியாவுக்காக பிரான்ஸ் அடிச்சு கொடுத்தவர். ஏஷியன் கேம்ஸ்ல ஒரு கோல்டு, ஒரு சில்வர். காமன்வெல்த் கேம்ஸ்ல 2 கோல்டு, ஒரு சில்வர். இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் அந்த 2 வீராங்கனைகள் பிளஸ் இந்த ஒரு வீரர் இந்த மல்யுத்தத்துல எவ்வளவு சாதனைகளை பண்ணியிருக்காங்கன்னு, எவ்வளவு ரெக்கார்ட்ஸா ஹோல்ட் பண்ணியிருக்காங்க, எப்படி வாழ்ந்துகிட்டு இருப்பாங்க நீங்க நினைப்பீங்க. ஆனா இப்ப நிலைமை என்ன தெரியுமா? டெல்லியில சாலையில் அமர்ந்து போராட்டத்தில் ஈடுபட்டு இருக்காங்க. vinesh போகத்தா இருக்கட்டும், sakshi மாலிகா இருக்கட்டும், பஜ்ரங் புனியாவா இருக்கட்டும், எல்லாருமே இந்த போராட்ட காலத்துல இருக்காங்க. இவங்களுக்கு ஆதரவா நிறைய பேரும் திரண்டு இருக்காங்க. டெல்லியில கடந்த ஜனவரி மாசம் ஆரம்பிச்ச போராட்டங்க எப்ப வரைக்கும் நிக்கல, ரொம்ப வீரியமா போய்கிட்டு இருக்கு. Wrestling federation of India WFI இருக்குல்ல, இதோட தலைவர் ஒருத்தர் இருக்காருங்க. ஸ்கிரீன்ல தெரியுறாப்புல, இவர் தான், பேரு பிரிட்ஜு. இவரை அரெஸ்ட் பண்ணணும், இவரை தண்டனைக்கு உட்படுத்தணும் அப்படின்ற ஒரு கோரிக்கையை முன் வச்சு தான் அவங்க போராட்டத்தில் ஈடுபட்டிருக்காங்க. இவரு தன்னோட பதவியை ராஜினாமா பண்றது மட்டும் இல்லாம கைது பண்ணப்படணும், அப்பதான் நாங்க இந்த போராட்டத்தில் கலந்து செய்வோம்னு அவங்க சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அண்ட் பெண் பயிற்சியாளர்கள், சிறுமிகள், இவங்க யாரையுமே இந்த நபர் விட்டு வைக்கவே இல்லை. எல்லார்கிட்டையுமே மைண்ட் ரீதியாகவும் சரி, பிசிக்கல் ரீதியாகவும் சரி இவர் பாலியல் தொந்தரவு கொடுத்திருக்காரு அப்படின்னு அவங்க குற்றம் சாட்டுறாங்க. இவ்வளவு பெரிய குற்றச்சாட்டை brij bhushan சர்மா சிங் இவர் ஃபேஸ் பண்ணியிருக்காருல, இவர் என்ன சொன்னாப்புல இந்த குற்றச்சாட்டு வெளியே வந்ததுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா, ஆதாரம் இருந்தா என்னை தூக்கில கூட போடுங்க, ஆதாரம் எதுவுமே இல்லைல்ல, ஆனா எதுக்காக தொடர்ந்து என்ன கைது பண்ணல குறியா இருந்துகிட்டு இருக்கீங்க அப்படின்னு கேட்கிறாரு. இவர் ஆக்சுவலா பிஜேபியோட எம்பி வேறங்க. இந்த கேசர்காஞ்சி தொகுதி இருக்குல்ல, அதுல இருந்து வந்த பிஜேபி எம்பி, ஆளும் மத்திய அரசு. ஓகே, நார்கோ டெஸ்ட் இருக்குல்ல, இதுக்கு பிரிட்ஜை உட்படுத்துங்க, அப்பதான் அவர் தண்ணிலை மறந்து உண்மையை சொல்லுவார் அப்படின்னு ரெஸ்லர்ஸ் ஆரம்ப காலத்துல ஒரு கோரிக்கை முன் வச்சாங்க. இந்த கோரிக்கை அப்படியே கொஞ்சம் மேல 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 வர ஆரம்பிச்சுட்டே இருந்துச்சு. அந்த டைம்ல யாருமே எதிர்பார்க்காம பிரிட்ஜ் என்ன சொன்னாப்ல, நார்கோ டெஸ்ட் தானே, நான் ரெடி, என்ன உட்படுத்துங்க, நான் தயாரா இருக்கேன், என் மடியில எந்த கனமும் இல்லை, வடியில பயம் இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காப்ல. இதுக்கு பிறகு பெருசா அந்த நார்கோ டெஸ்ட் விஷயத்துல எந்த முன்னேற்றமும் ஏற்படல மக்களே. இப்போ உங்களுக்கு குழப்பம் வந்திருக்கலாம், அது என்னப்பா நார்கோ டெஸ்ட், இதை பண்ணா உண்மை தெரிஞ்சிருமான்னு சொல்லிட்டு. உண்மை 100% தெரியுமான்றது கேள்விக்குறிதான். ஆனால் அந்த டெஸ்ட்டை பத்தி நான் சொல்லிடுறேங்க. இந்த டெஸ்ட்டுக்கு இன்னொரு பேர் பார்த்தீங்கன்னா ட்ரூத் சீரம் டெஸ்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. உண்மையை வெளிவர வைப்பதற்கான மருந்து கொடுக்கறதுக்கு சமம். தீர்க்க முடியாத வழக்குகள் இருக்கல, அதாவது ஒரு கொலை வழக்குன்னு எடுத்துக்கங்க, இவர் தான் கொலை பண்ணியிருப்பார்னு தெரியும், ஆனால் அதுக்கான ஆதாரங்கள் எதுவுமே இருக்காது. கடைசியில் ஆதாரம்னா ஒண்ணே ஒன்று நீங்கள் நீதிமன்றத்தில் போய் சமர்ப்பிக்கிறதா இருந்தா இந்த நார்கோ டெஸ்ட் இருக்குல்ல, இதை எடுத்து அவர் வாயிலிருந்தே செஞ்ச குற்றம் சார்ந்து எதனா ஒரு விஷயம் வெளியே ஆதாரமாக வருதான்னு பார்ப்பாங்க, அதை கொண்டு போய் கோர்ட்டில் சப்மிட் பண்ணுவாங்க. ஸோ இருக்கிறதுல இந்த வழக்குகளில் முடிச்சு வைக்கிறது கடைசி ஸ்டேஜாக இருக்கிறது இந்த நார்கோ டெஸ்ட் தான். Intravenous administration of a drug அப்படின்னு அதை சொல்லுவாங்க. இந்த sodium pentothal and scopolamine and sodium amytal இது போல விஷயங்கள்லாம் பார்த்தீங்கன்னா இதுல சீரம்கானதாக பயன்படுத்துவாங்க. அதாவது அனஸ்தீசியா இருக்குல்ல, இதோட வேரிய ஸ்டேஜ்னு பொருள் போடும். இப்போ ஆப்ரேஷன் பண்றாங்க அப்படின்னா அதுக்கு முன்னாடி அனஸ்தீசியா கொடுப்பாங்களே, அது ஒரு லெவல் வரைக்கும் கொடுத்தாங்கனாக்கா மயக்க நிலைக்கு போயிடுவோம். ஆனால் இதுல வேரிய ஸ்டேஜ்ன்ற வார்த்தை பதத்தை எதுக்கு பயன்படுத்துறாங்கன்னா, உங்களை முழுமையாக மயக்கமடைய செஞ்சிட மாட்டாங்க, லைட்டா இந்த முதல்ல சொன்ன பாருங்க அந்த விஷயங்கள் உட்புகுத்தப்படும். நீங்க மயக்க நிலைக்கு முழுமையா போயிட மாட்டீங்க, ஆனா தண்ணிலேயே மறக்க ஆரம்பிப்பீங்க. நீங்க என்னென்ன விஷயங்கள் செஞ்சிருப்பீங்களோ அந்த உண்மைகள் உங்களுக்கு மட்டும் போஞ்சிருக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்குள்ள அதை அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா வெளியே நீங்களே கொண்டு வருவீங்க. ஸோ அதுக்காக நார்கோ டெஸ்ட் ரொம்ப ரொம்ப முக்கியமானதுன்னு நிறைய போலீஸ் அஃபிஷியல்ஸ் நம்பினாங்க, சட்டத்தரணிகள் கூட நம்பியிருந்தாங்க. ஆனால் அந்த விவகாரத்தில் சுப்ரீம் கோர்ட் என்ன தெரியுமா சொல்லியிருந்தாங்க, நார்கோ டெஸ்ட் பண்ணலாம் தப்பில்லை, ஆனால் தனிநபர் விருப்பத்திற்கு உட்பட்டது நடக்கணும், அவரோட அனுமதி இல்லைன்னா அதை பண்ணக்கூடாது அப்படின்னு சொன்னாங்க. சுப்ரீம் கோர்ட் சொல்லியிருக்க விஷயம் இந்த வழக்கில் ஒத்து போகுது. ஆக்சுவலாக பிரிட்ஜும் ஒத்துக்கிட்டார் நான் பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் அதுக்கப்புறம் எஸ்கலேஷன் பெருசாக எதுவுமே இல்லை. இதுக்கு மத்தியில் அந்த போராட்டத்தில் ஈடுபட ஆரம்பிச்சாங்கன்னா அந்த 3 பேர், 3 மல்யுத்த வீரர் வீராங்கனைகள், அவங்க என்ன சொன்னாங்க, இந்த WFI officials இருக்காங்களே அவங்க சிலரால எங்களுக்கு கொலை மிரட்டல் தொடர்ந்து வந்துட்டே இருக்கு, நாங்கள் இந்த போராட்டத்தை விட்டு வெளியே போகணும், வாபஸ் பெறணும்னு பல பேர் மிரட்டிக்கிட்டு இருக்காங்க. இவங்க எல்லாருமே பிரிஜ் பூஷனுக்கு ரொம்ப நெருக்கமானவங்க அப்படின்னு இன்னொரு பெரிய குற்றச்சாட்டை தூக்கி போட்டாங்க. கடந்த ஜனவரி மாதம் 19ஆம் தேதி நம்ம மத்திய விளையாட்டுத்துறை அமைச்சர் அனுராக் தாக்கூர் இருக்கார்ல, இவரை இந்த 3 பேரும் போய் சந்திக்கிறாங்க. அந்த சந்திப்பு முடிஞ்சு வெளியே வந்ததுமே செய்தியாளர்கள் கிட்ட பல விஷயங்கள் ஓப்பன் பண்ணியிருந்தாங்க. அப்ப என்ன சொன்னாங்க, நிறைய பேர் எங்ககிட்ட எவிடன்ஸ் இல்லைன்னு தானே சொல்லிட்டு இருந்தீங்க, எங்ககிட்ட எவிடன்ஸ் இருக்குங்க. பிரிட்ஜுக்கு எதிராக நாங்கள் பல ஆதாரங்கள் கையில் வச்சிருக்கோன்னு ஒரு பரபரப்பான ஒரு ரிவியலேஷன் இவங்க முன் வச்சாங்க. ஆனால் அதுக்கப்புறம் அந்த ஆதாரங்கள் அப்படின்ற பற்றியும் பெருசாக பேச்சு அடிபடலை, அப்படியே சைலண்ட் ஆச்சு. கடந்த ஜனவரி மாதம் 20ஆம் தேதி இந்தியன் ஒலிம்பிக் அசோசியேஷன் பிரசிடென்ட் இருக்காங்களே PT Usha அவர்கள், இவங்களுக்கு அந்த 3 ரெஸ்லர்ஸ் ஒரு கடிதம் எழுதுறாங்க. இது போலாம் இந்த நபர் இவ்வளோ மோசமான செயல்களை ஈடுபட்டிருக்காரு, அந்த பிரிட்ஜு, அவருக்கு எதிராக மிக கடுமையான தண்டனைகள் முன்னெடுக்கப்படணும், கைது பண்ணப்படணும், விசாரிங்க பெருசா அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. இதுக்கப்புறம் அடுத்த நாள் it means அந்த ரெஸ்லர்ஸ்லாம் PT உஷாவுக்கு லெட்டர் எழுதிருந்தாங்களா, அதுக்கு அடுத்த நாள் ஜனவரி 21 திரும்பவும் அனுராக் அவர்களை அந்த ரெஸ்லர்ஸ் சந்திக்கிறாங்க. கரெக்டா ஒரு நாள் கழிச்சு it means ஜனவரி 23ஆம் தேதி என்ன ஆகுது, 5 பேரை கொண்ட ஒரு ஓசி ஒன்று அமைக்கப்படுதுங்க. அதாவது ஓவர்சைட் கமிட்டி அப்படின்னு சொல்லுவாங்க. இதுல இருந்து அந்த 5 பேர் யாருன்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல பாக்ஸர் மேரி கோம் அவர்கள். உலக அரங்குல, உலக குத்துச்சண்டை அரங்குல இந்தியாவோட சூப்பர் ஸ்டார்னு பார்த்தீங்கன்னா மேரி கோம் தான். இந்திய பெண்கள் எல்லாருக்குமே பெருமை தேடி கொடுத்தவங்க. ஸோ அவங்க தான் இந்த கமிட்டிக்கு ஹெட்டாக நியமிக்கப்படுறாங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா ஒலிம்பிக்ல பிரான்ஸ் அடிச்ச யோகேஸ்வர் தத், இவரும் ரெஸ்லர் தான். இவரை தொடர்ந்து எக்ஸ் பேட்மிண்டன் பிளேயரான Trupti Murgunde and captain Rajagopalan and Radhika Sriman, இத்தனை பேரும் தாங்க அந்த ஒரு ஓசி கமிட்டியில இருந்தாங்க. இவங்க எல்லாருமே சேர்ந்து இந்த 3 பேர் முன் வச்சிருக்க அந்த அலிகேஷன்ஸ் இருக்குல்ல, குற்றச்சாட்டுகள், இது சம்பந்தமா முழுமையா விசாரிக்கணும். இதுக்காக இந்த கமிட்டி கொடுக்கப்பட்டிருந்த காலக்கெடு 4 வாரங்கள். இந்த ஓசி அப்படியே அவங்கள விசாரணை ஆரம்பிச்சு போயிட்டு இருக்காங்க. அப்பதான் ஒரு முட்டுக்கட்டை விழுதுங்க. என்ன ஆகுது, கடந்த ஜனவரி மாசம் 31ஆம் தேதி இந்த ஓசி கமிட்டியில யோகேஸ்வர் தத் இருக்கார்ல, அவரை நீக்குங்க, இல்ல அவருக்கு பதில் வேற யாருன்னா போடுங்க அப்படின்ட்டு இந்த 3 ரெஸ்லர்ஸும் ஒரு கோரிக்கை முன் வச்சிட்டாங்க. ஏன்னா யோகேஸ்வர் தத் அவங்க ஆளுங்க, கண்டிப்பா எப்படின்னா உள்ள மிரட்டுறதுக்கு வாய்ப்பு இருக்கு, இவர் அந்த டீமையே இன்னும் நிறைய பேர் வெளியிருந்து இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணி இவர் ஒரு பாலமா இருக்கலாம், அது இதுன்னு குற்றச்சாட்டுகள் அந்த 3 பேருமே அடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் என்ன ஆகுது, அவர் நீக்கிறதுக்கு பதிலாக 6வதா ஒரு புதிய உறுப்பினரை அந்த கமிட்டிக்குள்ள கொண்டு வந்தாங்க. அவங்க தான் பபிதா போகத். ஸோ இப்போ அந்த ஓசியோட அந்த இன்வெஸ்டிகேஷன் அப்படியே ப்ராப்பரா போக ஆரம்பிச்சிட்டு இருக்கு. கடந்த பிப்ரவரி மாதம் 23ஆம் தேதி என்ன ஆகுது, இந்த பிரிட்ஜ் இருக்கார்ல, இவருக்கும் அண்ட் அந்த குற்றச்சாட்டுக்கு உட்பட்ட இன்னும் ஒரு சில இந்த மல்யுத்த கூட்டமைப்போட உறுப்பினர்கள் அவங்களுக்கும் ஓசி சம்மன் அனுப்புது. விசாரணை எல்லாம் பண்ணிட்டோம், அதுல உங்க மேல இவ்வளவு குற்றச்சாட்டுகளை சொல்றாங்கன்னு சொல்லிட்டு சம்மன் அனுப்பி விட்டாங்க. சரி ஓகே, விசாரணை நல்லா பண்றாங்க, சம்மன் வரைக்கும் போயிட்டாங்க, நாம இன்னும் கால அவகாசம் கொடுக்கலாம்னு சொல்லிட்டு இந்த ஓசிக்கு விசாரிக்கிறதுக்காக இன்னும் 2 வாரம் கூடுதல் அவகாசத்தை கொடுத்துட்டாங்க. ஆனா இவங்களோட விசாரணை இருக்குல்ல, இது மேல இந்த 3 பேருக்குமே அந்த ரெஸ்லர்ஸ் இருக்காங்களே அவங்களுக்கு நம்பிக்கை இழப்பு ஏற்பட்டுருச்சு. கடந்த ஏப்ரல் மாசம் 23ஆம் தேதி இந்த கனட் போலீஸ் ஸ்டேஷன் இருக்குல்ல டெல்லியில, அங்க போயிட்டு ஒரு புகாரை பதிவு பண்றாங்க. யாரு, அந்த ரெஸ்லர்ஸ்லாம். இந்த புகார் பதிவு பண்ணப்படுறப்ப இந்த 3 ரெஸ்லர்ஸ் மட்டும் இல்லைங்க, கூட இன்னும் ஒரு சில ரெஸ்லர்ஸும் போயிருந்தாங்க, மைனரும் சேர்த்து. ஓகேவா, இப்படி எல்லாரும் சேர்ந்து புகாரை பதிவு பண்றாங்க. மைனர் இது போல பாலியல் குற்றச்சாட்டின் கீழே எதனா சொல்றாங்க அப்படின்னாலே போக்சோ ஆக்ட் பாய ஆரம்பிக்கும். இதை மைண்ட்ல வச்சுங்க.
எஃப்ஐஆரை பதிவு பண்ணுவாங்கன்னு நினச்சி தான் அவங்க போயிட்டு கம்ப்ளைண்ட் ஃபைல் பண்ணியிருக்காங்க. ஆனால் எஃப்ஐஆர் பதிவு பண்ணப்படலை. அவங்க போன ரெஸ்லர்ஸ் குழுவினர் இருக்காங்களே, அவங்களுக்கு பெரிய ஷாக்காக அமைஞ்சிட்டு இருக்கு. இதுக்கப்புறம் என்ன ஆகுது, டெல்லி ஜந்தர் மந்தர்ல போராட்டம் விஸ்வரூபம் எடுக்குது. என்னதான் போராட்டம் வளர்த்தாலும் அவங்களுக்கு பெருசாக ரிசல்ட் கிடைச்ச மாதிரி தெரிலங்க. ஏன்னா அவங்க எதிர்பார்த்தது எஃப்ஐஆர் டெல்லி போலீஸ் ஃபைல் பண்ணணும், அந்த ரிப்போர்ட்டை ஓசிக்கு சப்மிட் பண்ணணும், இதை தான் அவங்க நினைச்சு போனாங்க. ஆனால் அது அங்கே நடக்கல. இந்த பிரிட்ஜ் மேலே எஃப்ஐஆர் போட்டே ஆகணும் அப்படின்ட்டு கடந்த ஏப்ரல் 25ஆம் தேதி சுப்ரீம் கோர்ட்டை நாடுறாங்க அந்த 7 ரெஸ்லர்ஸுமே. டெல்லி போலீஸுக்கு சுப்ரீம் கோர்ட் நோட்டீஸ் இஷ்யூ பண்ணிடுச்சுங்க. அதுக்கப்புறம் பிரிட்ஜ் மேல 2 எஃப்ஐஆர் பதிவு பண்ணப்பட்டுச்சு. ஏப்ரல் 29ல இருந்து மே 1 வரைக்கும் இந்த ஜந்தர் மந்தர்ல கூட்டம் பயங்கரமா சேர ஆரம்பிச்சது. இந்த விவசாயிகள் போராட்டம் ஞாபகம் இருக்கா? அந்த டைம் கூட்டம் ஒன்று ஒன்றா ஒரு ஒரு நாளா அப்படியே சேர ஆரம்பிச்சது. அதே போலதான் இப்ப டெல்லியில இங்கே நடந்துகிட்டு இருக்கு. போராட்டத்துக்கு நேர்ல வந்து பல அரசியல்வாதிகள் ஆதரவை பதிவு பண்ண ஆரம்பிச்சாங்க. அதை குறிப்பிட்டு சொல்லணும்னு பாத்தீங்கன்னா டெல்லியோட சிஎம் அரவிந்த் கெஜ்ரிவால் இருக்கார்ல, அவர் டைரக்டா வந்தாருங்க களத்துக்கு. அவர் அங்கிருந்த ரெஸ்லர்ஸ்க்கு ஆதரவா பேசினாரு. ஆக்சுவலா ரெஸ்லர்ஸ் ஆரம்பத்துல என்ன முடிவு பண்ணியிருந்திருக்காங்க, இந்த விவகாரத்துல அரசியல் உள்ள வந்துட வேண்டாம், வந்து அது வேற மாதிரி டைவர்ட் ஆகும் சொல்லிட்டு தான் அவங்க அரசியல் சார்பு இருக்க யாருமே கூப்பிடாம இருந்தாங்க. ஆனா திடீர்னு அரவிந்த் கெஜ்ரிவால் உள்ள வரவே அவங்களால எதுவும் பண்ண முடியல. ஏன்னா யாருமே நம்மளுக்கு இப்ப பெருசா சப்போர்ட் இல்லைன்ற நேரத்துல இவங்களாச்சும் வராங்கன்னு விட்டுட்டாங்க. அண்ட் இவரை தொடர்ந்து பிரியங்கா காந்தி அவர்கள் இருக்காங்களே, அவங்களும் வந்து சப்போர்ட் பண்ணாங்க. இன்னும் நிறைய அரசியல்வாதிகள் இவங்களுக்கு தங்களோட ஆதரவை பதிவு பண்ண ஆரம்பிச்சாங்க. குறிப்பா பிஜேபிக்கு எதிரான மனநிலையில் இருக்க பெரும்பாலான அரசியல்வாதிகளை அங்க பார்க்க முடிஞ்சது. மே 3ஆம் தேதி நைட்டு திடீர்னு என்ன ஆகுது, இந்த ரெஸ்லர்ஸ்க்கும் டெல்லி போலீஸ்க்கும் இடையில மோதலுங்க. திடீர் மோதல் அந்த டைம்ல ஓவர் நைட் ஆக்சுவலா அது. இந்த மோதலுக்கு பிற்பாடு அந்த ரெஸ்லர்ஸ் என்ன சொன்னாங்கன்னா, போதையில அங்க செக்யூரிட்டி கார்டு சில பேர் இருந்தாங்க, அவங்க தான் எங்க கிட்ட தாறுமாறா நடந்துகிட்டாங்க, நாங்க அவங்கள கண்ட்ரோல் பண்ண தான் முயற்சி பண்ணோம் அப்படின்னு சொன்னாங்க. இதுக்கப்புறம் சுப்ரீம் கோர்ட் அடுத்து என்ன சொல்ல வாய்ப்பு இருக்கு, இதை எதிர்பார்த்த எல்லாருமே காத்துக்கிட்டு இருந்தோம். கடந்த மே மாதம் 4ஆம் தேதி என்ன ஆகுது, சுப்ரீம் கோர்ட் அந்த மனுவை தள்ளுபடி பண்ணிட்டாங்க. இந்த ரெஸ்லர்ஸ் 7 பேர் கோர்ட்டுக்கு போயிருந்தாங்க பார்த்தீங்கன்னா, அந்த மனுவை தான். அப்ப நீதிமன்றம் என்ன சொல்லுச்சு, நீங்க இப்போதைக்கு சுப்ரீம் கோர்ட் வர வேண்டிய அவசியம் இல்லைங்க, கீழமை நீதிமன்றம் இருக்கல, லோவர் கோர்ட்டு, அங்க போயிட்டு உங்களோட பிரச்சனையை முறையிடுங்க அப்படின்னு சொல்லி அவங்க டைரக்ஷன் பண்ணிட்டாங்க. மே 7ஆம் தேதி என்ன ஆகுதுன்னு பாத்தீங்கன்னா, இந்த விவசாய சங்கத்தோட தலைவர் இருக்கார்ல ராகேஷ் திகாய்த், இவரு இந்த போராட்டத்துக்கு ஆதரவு தெரிவிச்சு களத்துக்கே நேராக வந்துட்டாரு. ஏன்னா விவசாயிகள் போராடினப்ப அவ்வளவு பெருமை எங்களுக்கு ஆதரவா இருந்தீங்க, நாங்க இந்த விஷயத்துல உங்களுக்கு தார்மீக ஆதரவு கொடுக்குறோன்ட்டு அவரு களமிறங்கிட்டாரு. இவர் உள்ள வந்ததுக்கு பிற்பாடு தான் இந்த போராட்டத்தை பத்தி இந்தியா முழுக்க விவசாயிகள் இன்னும் அதிகமா பேச ஆரம்பிச்சாங்க. என்னதான் போராட்டத்துக்கு ஆதரவை மக்களும் விவசாயிகளும் கொடுக்க ஆரம்பிச்சிருந்தாலும் அவங்க எதிர்பார்த்த அந்த தீர்வு இருக்குல்ல, அந்த பிரிட்ஜை அரெஸ்ட் பண்ணணும், அதுக்கப்புறம் அவரோட பதவியிலிருந்து அதை தூக்கணும் அதுன்னு சொல்லிட்டு அது எதுவுமே நடக்காமே இருக்கு. ஸோ இதனால அவங்களோட ஆதங்கத்தை எப்படி வெளிப்படுதுன்னு சொல்லிட்டு கடந்த மே 11ஆம் தேதியை பிளாக் டே அப்படின்னு அவங்க அனுசரிச்சாங்க. அந்த டைம்ல அங்க போராட்டத்துல இருந்த எல்லாருமே இந்த பிளாக் பேண்ட்ஸ் இருக்குல்ல, அதை தலையிலையும் கையோட இந்த பகுதியிலையும் மணிக்கட்டுலையும் இங்கெல்லாம் கட்டிக்கிட்டு இருந்தாங்க. இதுக்கு அடுத்த ரெண்டாவது நாள், it means மே 23ஆம் தேதி இந்த போராட்டம் ஒரு மாதத்தை நிறைவு பண்ணிடுச்சு. ஜந்தர் மந்தர்ல ஆரம்பிச்ச அந்த விஸ்வரூப போராட்டம் ஒரு மாசம் நிறைவு பெற்றுச்சு சொல்லிட்டு இந்த மெழுகுவர்த்திகளை ஏந்தினபடியே ஜந்தர் மந்தர்ல இருந்து இந்தியா கேட் வரைக்கும் அப்படியே ஊர்வலமா போனாங்க.
மே 28ஆம் தேதி இந்த புதிய நாடாளுமன்றம் இருக்கு பார்த்தீங்களா, இப்போ கட்டி முடிக்கப்பட்டு திறக்கப்பட்டுச்சு பாருங்க. அந்த நாடாளுமன்றத்தை முற்றுகையிட ட்ரை பண்ணாங்க. ஏன்னா உலகம் முழுக்க கவனம் பிறந்த விவகாரம் அப்படின்ற ஒரே நோக்கத்தில் மட்டும்தான். அப்போ 144 தடை உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுச்சு. இதையும் தாண்டி உள்ள அவங்க நுழைய முயலவே போலீசாருக்கும் போராட்டக்காரர்களுக்கும் இடையில மிகப்பெரிய தள்ளுமுள்ளுங்க. அப்போ எடுக்கப்பட்ட பல புகைப்படம் தான் நீங்க இப்போ வரைக்கும் பார்த்துட்டு இருப்பீங்க. இந்த விவகாரம் சார்ந்து மல்யுத்த வீரர் வீராங்கனைகள் எல்லாம் பாடி எப்படி இருக்கோ, எவ்வளோ ஸ்ட்ராங்கா இருப்பாங்க, அவங்கள அப்படியே போலீஸ் ஆஃபீஸர்ஸ்லாம் குண்டு கட்டா தூக்கிட்டு போறது, வண்டியில ஏத்துறது, இதெல்லாம் நடந்துச்சு. இந்த போட்டோஸ் வீடியோஸ் வெளியே வந்ததும் உலகளாவிய விளையாட்டு நட்சத்திரங்களா இருக்கட்டும், ஒரு சில முக்கியமான விளையாட்டு அமைப்புகளா இருக்கட்டும், மனித உரிமை ஆர்வலர்களா இருக்கட்டும், அவ்வளோயாங்க இந்தியா மேல உண்மையில எனக்கு பற்று இருக்கு அப்படின்னு சொல்ற தேசியவாதிகளா கூட இருக்கட்டும், அவங்க எல்லாருமே இந்த விவகாரத்துக்கு கண்டனம் பதிவு பண்ணாங்க. இந்தியாவுக்கு பேர் வாங்கி கொடுத்த இவங்களை இப்படியா நீங்க நடத்துவீங்க அது இதுன்னு பல கண்டனங்கள் அந்த நேரத்தில் பதிவாச்சு. கடந்த மே 30ஆம் தேதி என்ன ஆகுதுன்னா, ஹரித்வாருக்கு இந்த ரெஸ்லர்ஸ்லாம் கிளம்பி வராங்க. வந்தவங்க அங்க கங்கையில அவங்க இது வரைக்கும் நாட்டுக்காக ரெப்ரசன்ட் பண்ணி நிறைய மெடல்ஸ் வாங்கியிருப்பாங்களே, அது எல்லாத்தையும் தூக்கி நாங்கள் போட்டுற போறோம், நாங்கள் இந்தியாவை ரெப்ரசன்ட் பண்ணி அவ்வளோ கஷ்டப்பட்டு மெடல்ஸ் அடிச்சுட்டு வந்தோம், ஆனால் எங்களுக்கு இப்பேற்பட்ட ஒரு அநீதி இழைக்கப்பட்டிருக்கு, ஆனால் எங்களுக்குன்னு ஆதரவுன்னு பெருசாக இங்கே கிடைக்கல, அது மட்டும் இல்லாமல் நாங்கள் எதிர்பார்க்கிற கோரிக்கையும் இங்கே தீர்க்கப்படுற மாதிரி தெரியலன்னு சொல்லிட்டு நம்பிக்கை இழந்து அந்த மெடல்ஸ் எல்லாத்தையும் கங்கையில தூக்கி போடுறதுக்கு தயாராக இருந்தாங்க. அப்போ உள்ள இன்ட்ரோ கொடுத்தவர் தான் இந்த விவசாய சங்க தலைவர் இருக்கார டிகைத்து அவருங்க. அவர் வந்து வேண்டுகோளை முன் வச்சிட்டாப்ல, இல்லை வேண்டாமா, இப்போதைக்கு கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, ஒரு 5 நாட்கள் வரைக்கும் நம்ம காத்திருக்கலாம், அதுக்குள்ள மத்திய அரசு தான் முடிவு பண்ணி ஏதாவது ஒரு பெரிய எஸ்கலேஷன் நடக்குது அந்த பிரிட்ஜுக்கு எதிராக அப்படின்னா நாம அதுக்கப்புறம் பேச்சுவார்த்தையில் ஈடுபடலாம், அவசரப்பட்டு மெடலை தூக்கி கங்கையெல்லாம் போற்ற வேண்டாமா, அது வேற மாதிரி இருக்கும் அப்படின்னு அவர் சொல்லி கன்வின்ஸ் பண்ணியிருக்காரு. அதுக்கப்புறம் ஒரு வழியா அந்த வீராங்கனைகள் வீரர்கள் எல்லாருமே அமைதியாக இருக்காங்க. சரி ஓகே, உங்களுக்காக 5 நாட்கள் காத்திருக்கும்னு சொல்லியிருக்காங்க. எப்போ மே 30ஆம் தேதி சொல்லியிருக்காங்க. இன்னைக்கு என்ன தேதி, இன்னும் அதிகபட்சம் 2 நாள் இருக்கா, பார்க்கலாம் என்ன ஆகுதுன்னு. இதுக்கப்புறம் கடந்த மே மாசம் 31ஆம் தேதி அமைச்சர் அனுராக் தாக்கூர் அவர்கள் பேட்டி கொடுத்தாருங்க. அப்போ அவர் என்ன சொன்னாரு, டெல்லி போலீஸ் விசாரணை பண்ணிக்கிட்டு இருக்காங்க இந்த விவகாரம் சம்பந்தமா, ஏன்னா எஃப்ஐஆர் ஃபைல் பண்ணி விசாரணை போயிட்டு இருக்கு, அதை முடிவிட்டாங்க ஃபர்ஸ்ட், அது வரைக்கும் ரெஸ்லர்ஸ்லாம் பொறுமை காத்தா நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லி கேட்டுக்கிட்டு இருக்காருங்க. இதுக்கு நடுவில் இன்னொரு வீடியோ பயங்கர ட்ரெண்டாக போக ஆரம்பிச்சது. இது ஆக்சுவலாக ஷேர் பண்ண ஆரம்பிச்சதே காங்கிரஸ் கட்சியினர். ஏன்னா இந்த நேரத்தில் அரசியல் சாயம் கண்டிப்பாக இந்த விவகாரத்தில் விழும், அதுக்கு எதுவுமே பண்ண முடியாது. இந்த மத்திய அமைச்சர் மீனாட்சி லேக்கி இருக்காங்களே, இவங்க கிட்ட ஒரு பெண் பத்திரிகையாளர் இந்த கேள்வியை கேட்பாங்க, இந்த ரெஸ்லர்ஸ் ப்ரொட்டஸ்டர்களை இது சம்பந்தமா கேட்பாங்க. அப்ப மீனாட்சி லேக்கி அவர்கள் அவங்களோட காரை நோக்கி ஓடுவாங்க பாருங்க. ஆக்சுவலான எதுக்காக அவங்க போனாங்க, கேள்விக்கு பதில் சொல்ல முடியாம அதை தவிர்க்கிறதுக்காக ஓடினாங்களா இல்ல வேற எதனா பர்டிகுலர் ரீசனான்றது இப்போ வரைக்கும் பேச பொருளாக இருந்துட்டு இருக்கு. ஆனா அந்த வீடியோவை காங்கிரஸ் வெளியிட்டாங்க. அந்த வீடியோ இப்போ வரைக்கும் ட்ரெண்டிங்ல தானங்க இருக்கு.
Ma'am, wrestlers बैठे हैं, उनके लिए क्या कहना चाहेंगी? मैम, रेसलर्स बैठे हैं, उनके लिए क्या कहेंगी? मैम, wrestlers अपने मेडल बहाने जा रहे हैं, उनके बारे में क्या कहेंगे आप?
चलो चलो चलो।
मैम, रेसलर्स अपने मेडल बहा रहे हैं, उनके बारे में क्या कहेंगी आप?
कानून नियम प्रक्रिया चल रही है।
मैम, लेकिन कोई सुनवाई नहीं है, प्रधानमंत्री कुछ बोलने के लिए तैयार नहीं है, आप महिला सांसद हो के कुछ बोलना नहीं चाहेंगे?
मैम, महिला सांसद होकर आप कुछ बोल क्यों नहीं रही हैं इस मुद्दे पर?
இதுக்கெல்லாம் ஒரு படி மேலே காங்கிரஸோட ட்விட்டர் பக்கத்தில் போய் பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஒரு படத்தை உங்களால் காண முடியும். Minister of women and child development minority affairs இருக்குல்ல, இதோட அமைச்சர், இந்த துறையோட அமைச்சரான ஸ்மிருதி ஜுபின் இரானி, இவங்களோட போட்டோவை போட்டுட்டு மிஸ்ஸிங் அப்படின்னு கொடுத்துருக்காங்க காங்கிரஸ். எதுக்காக சொல்லியிருக்கான்னு தெரியுதா? ஏன்னா பாலியல் குற்றச்சாட்டு பெண் வீராங்கனைகளால அந்த brij bhushan அவர்களுக்கு எதிராக சுமத்தப்பட்டிருக்கு. ஆனா இவங்க இன்னும் வாயை திறக்காம இருக்காங்க. மற்ற நேரங்கள் அதிகமாக பேசுகிற இரானி அவர்கள் இப்பயும் எதுவுமே பேசாமல் இருக்காங்க. ஸோ ஆள் காணோம் அப்படின்ற மாதிரி தான் அவங்க இந்த ஒரு போஸ்ட்டை போட்டிருக்காங்க. அந்த போஸ்ட்டை விட ஒரு படி மேலே ஒரு சிலர் என்ன பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க, இந்தியாவில் பல விதமான விளையாட்டுகள் இருக்குது, நிறைய நிறைய ஸ்டார்ஸ் இருக்காங்க, குறிப்பாக கிரிக்கெட் பிளேயர்ஸ்லாம் இருக்காங்க. ஆனால் இவங்களுக்கு இந்த மல்யுத்த வீரர் வீராங்கனைகளுக்கு யாருமே ஆதரவாக குரல் கொடுக்க மாட்டாங்கன்னு சொல்லிட்டு வினோதமாக ஒரு வேலையை பார்த்து வச்சிருக்காங்க. இந்த யூத் காங்கிரஸை சேர்ந்தவங்க இருப்பாங்களே, அவங்க பார்த்த வேலை தான். இந்த மும்பைக்கு போயிட்டு அங்கே ரெஸ்லருக்கு ஆதரவாக குரல் கொடுங்க சச்சின் டெண்டுல்கர் அப்படின்ட்டு இந்த ஒரு பேனரை வச்சிருக்காங்க. கீழே பார்த்தீங்கன்னா அந்த போலீஸாருக்கும் அந்த போராட்டக்காரருக்கும் இடையில அந்த தள்ளுமுள்ளு இருக்கு பாருங்க, அப்போ அவங்க குண்டு கட்டா தூக்கிட்டு போகிற நிகழ்வுகள்லாம் அதெல்லாம் ஃபோட்டோஸாக எடுத்து வச்சுட்டு சில வாசகங்களை குறிச்சிட்டு சச்சினோட ஃபோட்டோவையும் பயன்படுத்தியிருக்காங்க. அப்போ என்னப்பா, இந்திய விளையாட்டு வீரர்கள் யாருமே இந்த ப்ரொட்டஸ்ட்ல ஈடுபட்டிருக்கவங்களுக்கு ஆதரவு குரல் கொடுக்கலையான்னு கேட்டீங்கன்னா எஸ் கொடுத்துருக்காங்க. அனில் கும்ப்ளே கொடுத்துருக்காரு, பத்தான் கொடுத்துருக்காரு, இன்னும் ஒரு சிலர் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க, சுனில் சேத்ரிலாம் கொடுத்துருக்காரு. ஆனால் இந்த எண்ணிக்கை இன்னும் பெருசாக மாறணுன்றது தான் பலரோட எதிர்பார்ப்பாக இருக்கு. இந்த விவகாரத்தில் இப்போ கிடைச்சிருக்க கடைசி அப்டேட், பிரேக் த்ரூ அப்டேட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, சர்வதேச ஒலிம்பிக் கமிட்டி ரியாக்ட் பண்ணிருக்கு. இந்தியாவில் நடக்கிற விவகாரம் சார்ந்து சர்வதேச ஒலிம்பிக் கமிட்டி சொல்லுது, அதாவது வீரர் வீராங்கனைகளை எப்படி நடத்துனது எங்களுக்கு கவலை அளிக்கக்கூடியதா இருக்குங்க அப்படின்னு சொல்றாங்க. ஏன்னா ஒலிம்பிக்ஸ்ல ஷைன் பண்ணவங்க அவங்களை இப்படி நடத்திருக்க கூடாது. ரெஸ்லர்ஸோட புகார் மேல பாரபட்சம் இல்லாம ரொம்ப சீக்கிரமாவே சட்ட நடவடிக்கை எடுக்கப்படணும் அப்படின்னு ப்ரெஷர் பண்ணியிருக்காங்க. ஆக்சுவலா இது போல விவகாரம் இது நம்ம முத வாட்டி பார்க்கல, பல முறை பார்த்திருக்கோம். ஆரம்பத்திலேயே அந்த பிரச்சனைக்கு முடிவு காட்டப்பட்டுட்டா சர்வதேச அமைப்புகளோ வேறு நாடுகளோ இங்க வந்து கருத்து சொல்லாது. ஆனால் அந்த விவகாரம் பெருசா மாற மாற சோசியல் மீடியால சம்பந்தமா நிறைய பேர் பேச பேச பதிவுகள் வீடியோஸ் பரவ பரவ ஒவ்வொருத்தரும் கருத்து சொல்ல ஆரம்பிப்பாங்க. நம்ம இந்திய விவகாரம் பத்தி வெளிநாடுகள் பேச நேரிடும். விவசாயிகள் போராட்டத்தின போய் இதை பார்த்தோம், இந்த wrestlers protest அப்பவும் பார்க்க முடியுது. இந்த ரெஸ்லர்ஸ்க்கு இதுக்கு முன்னாடி ஆதரவு கம்மியா இருந்துச்சு சொன்னோம் பார்த்தீங்களா, அது இப்போ அதிகமாக மாறி இருக்குங்க. அதில் குறிப்பிட்டு சொல்லணும்னா சிபிஎம் லீடர் பிருந்தா காரத்தா இருக்கட்டும், அண்ட் இந்த ஹரியானாவோட முன்னாள் சீஃப் மினிஸ்டர் புபேந்தர் சிங்கா இருக்கட்டும், இத்தனை பேரும் அந்த போராட்டத்தில் ஈடுபட்டிருக்க ரெஸ்லர்ஸ்க்கு ஆதரவு தெரிவிச்சுக்கிட்டு இருக்காங்க. இவங்க மட்டும் இல்ல, சமூக வலைதளங்கள் முழுக்க எங்க பார்த்தாலும் இந்த ரெஸ்லர்ஸ்க்கு ஆதரவாக தான் நிறைய பதிவுகள் குவிஞ்சுக்கிட்டு இருக்கு. இந்த ரெஸ்லர்ஸ் ஆரம்பத்துல கோரிக்கையில முன் வச்சாங்க பாத்தீங்களா, இது போல இந்த பிரிட்ஜை அந்த பதவியிலிருந்து தூக்கணும், அரெஸ்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கோரிக்கைகள் இப்ப அப்கிரேட் ஆகியிருக்கு. ஏன்னா இவ்வளவு நாட்கள் நீண்டுருச்சுல, அவங்க தங்களோட கோரிக்கையவும் அடுத்த கருத்து கொண்டு போயிருக்காங்க. அவங்களோட முக்கியமான 3 கோரிக்கைகள் இப்ப என்னென்னு பாத்தீங்கன்னா, விசாரணை இல்லாம பிரிட்ஜை அரெஸ்ட் பண்ணுங்க அப்படின்னு சொல்றாங்க. இந்த கோரிக்கையை முன்வைக்கிறாங்கன்னா, விசாரணைன்ற பேர்ல நாள் கடத்திட்டு போயிடுவீங்க, அதுக்கப்புறம் இந்த வழக்கு ஒண்ணுமே இல்லாம போயிடும். ஸோ விசாரணை ஒரு பக்கம் நடக்கட்டும், ஆனால் முதல்ல அரெஸ்ட் பண்ணுங்க அப்படின்னு கேட்குறாங்க. ரெண்டாவது கோரிக்கை, எம்பி உட்பட எல்லா பதவிகளில் இருந்தும் அவர் தூக்குங்கன்னு சொல்றாங்க. ஏன்னா சில பேர் நினச்சிக்கிட்டு இருக்கிறது பிரிட்ஜ் வெறும் தலைவர் மட்டும்தான் டபிள்யூ அப்படின்னு சொல்லிட்டு, ஆக்சுவலாக எம்பியாவும் இருக்காப்புல, இன்னும் ஒரு சில பதவிகளை அலங்கரிச்சுக்கிட்டு இருக்காரு. ஸோ அது எல்லாத்துலேருந்து அவர் தூக்குன்னு சொல்றாங்க. மூணாவது கோரிக்கை, இவருக்கு ஏதாவது பெண்டிங் கேசஸ் நிறைய இருக்கு, அந்த எல்லா கேசஸ்லையும் விசாரணை நடத்தி இவரை தண்டிங்க அப்படின்றாங்க. இவ்வளோ கோரிக்கைகள் இதுக்கப்புறம் அரசு பார்த்து ஆக்ஷன் எடுக்கிறத விட இதுக்கு முன்னாடி அவங்க முன் வச்சாங்கள கோரிக்கை அப்பவே அது எல்லாத்தையும் பார்த்து அலசியிருந்தாங்கன்னா இந்த விவகாரம் இவ்வளோ பெருசாக வந்திருக்காது. மக்களே, இந்த கான்டென்ட்டை பொறுத்த வரைக்கும் நம்மளாம் சிந்திக்க வேண்டியது ஒரே ஒரு விஷயம் மட்டும்தான். கட்சி ஆட்சி பேதம் இல்லாமல் விசாரணை நடந்தே தீரணும். ஏன்னா இப்போ எவிடன்ஸ்ன்ற ஒரு விஷயம் தான் இங்கே ரொம்ப பெரிய லேகாக இருக்குது இந்த போராட்டக்காரர்களுக்கு. ஏன்னா பிரிட்ஜ் தரப்பினர் என்ன சொல்கிறாங்க, காழ்ப்புணர்ச்சியின் காரணமாக இவங்க இது போல பிஹேவ் பண்ணுறாங்க. ஒரு தலைவராக இருக்கிறப்ப திட்டுறது வழக்கம் தானேங்க, அதுக்காக என்ன பழி வாங்குற செயலா இப்பேற்பட்ட அபாண்ட குற்றச்சாட்டுகளை சுமத்துறதா அவங்க தரப்பு சொல்றாங்க. ஆனால் இவங்க தரப்பு சொல்றது, ஏங்க ஒருத்தர் ரெண்டு பேர் குற்றம் சாட்டினா பரவாயில்ல, ரெஸ்லர்ஸ் அத்தனை பேருமே ஒரு சார்ந்த குற்றம் சாட்டுறாருன்னா கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, உள ரீதியாகவும் உடல் ரீதியாகவும் இந்த மனுஷன் எப்படி பிஹேவ் பண்ணிருப்பாருன்னு சொல்லிட்டு அப்படின்னு கேட்குறாங்க. ஸோ இந்த விவகாரத்தில் 100% சுயாதீனமான விசாரணை நடந்தால் மட்டும்தான் உண்மை வெளியே வரும். காத்திருக்கலாம் அது வரைக்கும். அடுத்த நிகழ்ச்சி சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.